நமஸ்காரம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. வாழ்க்கையில ஒரு யாருக்காவது கல்யாணம் நடக்குது அப்படின்னு பத்திரிகை வைப்பாங்க இல்லையா, அந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா போயிடுங்க. அதே போல முக்கியமா சஷ்டியப்தபூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகிற காரைக்குடி பக்கம்லாம் 60க்கு அறுபது சாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 60க்கு அறுபது சஷ்டியப்தபூர்த்தி, அந்த 60ஆம் கல்யாணம் யாருக்காவது நடக்குதுனாக்க கண்டிப்பா போயிடுங்க. அதே போல பீமரத சாந்தி அப்படின்னு 70வது வயசுல நடக்கும், நிச்சயம் அதற்கு போயிடணும். எந்த சாக்கு போக்கும் வச்சுக்க கூடாது. லீவு கிடைக்கல, உடம்பு சரியில்லை, முதுகு வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இந்த விஷயங்களை தவறாம கடைபிடிக்கணும். முக்கியமாக சதாபிஷேகம் அப்படின்ற விஷயத்துக்கும் நாம போயிடணும். ஏன்னா கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்துல நம்மளை விட வயசு கம்மியானவங்களுக்கு கல்யாணம் நடக்குது இல்லையா, நாம ஆசீர்வாதம் பண்ணணும். அப்படி ஆசீர்வாதம் பண்ணி அந்த ரெண்டு குழந்தைகளும், அந்த ஆணும் பெண்ணும், அந்த மணமகனும் மணமகளும் சௌக்கியமா இருக்கணும், தீர்க்காயுஷா இருக்கணும், சந்ததியை நல்லபடியா வளர்க்கணும், நல்ல தம்பதின்னு பேர் எடுக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணணும். அதே போல சஷ்டியப்தபூர்த்தி அப்படிங்கிற 60க்கு அறுபது அப்படிங்கிற சாந்தி அப்படிங்கிற அந்த 60ஆம் கல்யாணத்துக்கு நாம போயிடணும். ஏன்னா நம்மளை விட கொஞ்சம் பெரியவங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம். பீமரத சாந்தி நம்மளை விட இன்னும் வயசானவங்க, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். சதாபிஷேகம்ங்கிற 80வது கல்யாண நாள், அதற்கு நாம போயிடணும். நம்மளுடைய பெற்றோர் மாதிரி அவங்கெல்லாம். இப்படித்தான் சமீபத்துல என் மனைவியினுடைய உறவினருடைய 60ஆம் கல்யாணத்துக்கு நாங்க போயிருந்தோம். அப்படி போயிருந்த சமயத்துல பார்க்க பார்க்க நெகிழ்ந்து அழுது மகிழ்ந்த தருணங்கள் தான் அந்த 60ஆம் கல்யாண வைபவங்கள் சீரும் சிறப்புமா நடந்தது. என் மனைவியினுடைய அண்ணா ஸ்தானத்துல இருக்கிற அவர் ஒரு Baghavadhar. Vittal Maharaj பத்தியும் கிருஷ்ண பரமாத்மா பத்தியும் உருகி உருகி பாகவதம் பண்ணக்கூடிய, பாடி ஆடி பக்தியை பரவசமாக கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான Baghavadhar தான் Kannan Bagavadhar. அவருடைய வீடியோவை நான் பதிவிடுறேன் பாருங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில். அவருக்கும் அவருடைய மனைவி சுஜா மன்னி அப்படின்னு என் மனைவிலாம் கூப்பிடுவாங்க, எங்களுக்கும் அவர் சுஜா மன்னியாவே ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தான் 60ஆம் கல்யாணம் நடக்குது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கடவுள் எப்போதும் யாரையும் கைவிட மாட்டார். உண்மையா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நிறைவா எல்லாருக்கும் வாழணும், எல்லாருக்கும் நிறைவா வாழணும். இப்படி இருந்ததுன்னா கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார்ங்கிறதுக்கு அந்த Kannan Bagavadhar சுஜாமன்னி அந்த தம்பதி ஒரு சாட்சி. ஏன்னா அந்த சுஜாமன்னிக்கு முதல்ல ஒரு குழந்தை பிறந்தது, அடுத்தாப்புல ஒரு குழந்தை பிறந்தது, அடுத்தாப்புல ஒரு குழந்தை பிறந்தது, அடுத்தாப்புல ஒரு குழந்தை பிறந்தது. அத்தனை குழந்தைகளும் மரணித்து போச்சு.
வாழ்க்கையில நமக்கு குழந்தை பாக்கியமோ இல்லையோன்னு தவிச்சு கிடந்தாங்க அந்த தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட அந்த தம்பதி. அந்த தம்பதிக்கு அடுத்ததாக ஒரு கரு உருவானது, சிசு வளர்ந்தது, குழந்தையாய் உருவெடுத்தது. அந்த குழந்தை வளர்ந்தது. வளர்ந்த சமயத்திலும் கூட கிட்டத்தட்ட உயிருக்கு போராடி ஒரு மரணத்தை தொட்டுவிட்டு அந்த குழந்தை வந்தான். அந்த பையன் ஹரி அப்படிங்கிற பேர். இன்னைக்கு அந்த ஹரி அப்படிங்கிற பையன் Doctor. ஒரு அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ பேர் உதாரணமா சொல்லுவேன். இதுல இந்த ஹரிங்கிற இந்த சின்ன பையனையும் நான் உதாரணமா சொல்றேன். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் ஹரி அப்படிங்கிற திருநாமம் கொண்டு இருக்கலாம். ஹரியும் சிவனும் உண்டு அப்படின்லாம் சொல்றோமே, எத்தனையோ பேர் ஹரின்னு திருநாமம் கொண்டிருக்கலாம். எத்தனையோ பேர் காசி விஸ்வநாதருடைய திருப்பெயரை கொண்டிருக்கலாம். ஏன் எத்தனையோ பேர் ராம்ஜின்ற பெயரை கூட கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சுஜாமன்னிக்கும் கண்ணன் பாகவதற்கும் பிறந்த அந்த ஹரி இன்னைக்கு Doctor. ஒரு அரசு மருத்துவமனையில டாக்டராக பணிபுரிகிறான். எப்பயோ மரணித்திக்க வேண்டியவன் தப்பித்து வந்திருக்கிறான். அந்த தப்பித்து வந்தவன் செய்த விஷயம்தான் ஒரு அப்பா அம்மாவுக்கு செய்யற உண்மையான கடமை. ஒரு அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணும்? சாதம் போடணும். சாதம் போடுறோமோ இல்லையோ, பாசம் காட்டணும். பாசம் காட்டுறோமோ இல்லையோ, எந்த ஒரு வீட்லையும் தனியா அனாதையா விட்டுறக்கூடாது. இதெல்லாம் மகா பாவம்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது. ஒரு பெத்தவங்களை தனியா ஒரு வீட்டுல அனாதையா விட்டாக்க 7 ஜென்மத்துக்கு அந்த பாவம் தொடரும் அப்படின்னு சொல்லுது. அடுத்தடுத்த சந்ததியையும் பொட்டேர் பொட்டேர்னு இந்த பாவம் தீராம தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்னு Sasthiram சொல்லுது. ஆனா இந்த பையன் என்ன பண்ணினா, மாசம் மாசம் டாக்டருக்கு படிக்க வேலை பார்க்கறான் இல்லையா, டாக்டரா இருக்கான் இல்லையா, அந்த சம்பாத்தியத்துல ஒரு ரூபாய் கூட அவன் எடுத்துக்கல, ஒரு பீட்சா கூட வாங்கல, ஒரு வத்த குழம்பு சாதம்லாம் சாப்பிடல. இல்லை இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ பேர் மாதிரி நிறைய பசங்கள்லாம் இன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றாங்க. ஞாயிற்றுக்கிழமையானாக்கா குடும்பமாக ரவுண்டாக உட்காந்துக்கிட்டாலாம் சில பேர்லாம் நான்வெஜ் எல்லாம் பீஸா என்னது என்னென்னமோலாம் என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. வாயிலையும் அந்த பேரும் வாயில நுழையல, பேரே நுழையாதப்ப அந்த உணவெல்லாம் எப்படி எனக்கு வாயில நுழையும்? அது என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த கடையில நைட்டு 12 மணிக்கெல்லாம் பிரியாணி கடையில் அப்படி ஒரு கூட்டம் அள்ளுது. என்னமோ இந்த நாளைக்கு இந்த உலகம் அழிஞ்சிடுற மாதிரி அப்படி திங்கிறதுக்கு நிற்கிறாங்க. அது மாதிரிலாம் நடு வீட்டிலலாம் பிரியாணிலாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் சில பேர் இருக்காங்க. ஆனால் இவன் அதில் ஒரு பைசா கூட எடுக்கல, ஒரு ரூபா கூட எடுத்துக்கல, ஒரு சட்டை வாங்கிக்கல, ஒரு காஃபி சாப்பிடலை, பெட்ரோலுக்கு போட்டுக்கல, எதுவுமே பண்ணலை. ஏண்டா அதுலேருந்து காசே எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இது உங்க 60ஆம் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்தான்ல அந்த ஹரிங்கிற பையன், நான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன், அவன் சீரும் சிறப்புமா சந்ததிகளோட ஜம்முன்னு வாழ்வான். அவனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல. அவனுக்கு வரப்போற ஒரு கல்யாண பொண்ணு மனைவி என்பவள் ஒரு தேவதையாக, ஒரு ஐஸ்வர்ய கடாட்சம் நிரம்பியவளாக, ஒரு கருணை ததம்பிய அன்னபூரணியாக அவனுக்கு கிடைப்பாங்கிறதுல மாற்றமே இல்லை. அந்த அந்த விழாவை பார்க்கும்போது அப்படியே நெகிழ்ந்து போயிட்டேன் நான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு 60ஆம் கல்யாணம் எங்க நடந்தாலும் சரி, தயவு செய்து அந்த கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணிடுங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச செலுத்தி ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே போல பீமரத சாந்தி, அதே போல 80வது கல்யாணம்னு சொல்லப்படுகிற சதாபிஷேகம், இதெல்லாம் 60ஆம் கல்யாணத்தை 70ஆம் கல்யாணத்தை பீமரத சாந்தின்னு சொல்றத சதாபிஷேகத்தெல்லாம் வாழ்க்கையில நாம தவற விடக்கூடாது. நாம போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். கல்யாணம் யாருக்காவது நடக்குது இல்லையா சின்ன குழந்தைகளுக்கு, அப்படி அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது அந்த இளம் தம்பதிக்கு நாம ஆசீர்வாதம் கொடுக்கணும். இதுதான் நம் பாவங்களை எல்லாம் துளைத்து புண்ணியங்களை தரக்கூடிய விஷயம். இவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மை வாழ வைக்கும். நமஸ்காரம்.